நேயர்களே, இன்றைக்கி பாருங்கள், நீ சீத்தாப்பழம் பார்த்துருப்பீங்க, ஆப்பிள் பழம் பார்த்துருப்பீங்க. இது ஆப்பிள் பழம். ஆப்பிளுக்கு தமிழில் ஆப்பிள்னு ஆப்பிள் தான் சொல்லுவோம், இங்கிலீஷில் ஆப்பிள், அதே மாதிரி ஹிந்தியில் சேப் சொல்லுவாங்க. இந்த பழம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பழம் வந்து ராம் பழம். இங்கே வந்து உத்தராகண்டில் விளையிற ராம் பழம் சொல் சொல்லுவாங்க. சீத்தாப்பழம் பார்த்துருப்பீங்க, இது ராம் பழம். பாருங்கள், பூரா தக்காளி மாதிரியே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி இது பூரா ராம் பழம். இங்கிட்டிருந்து பார்த்தா ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் இது பூரா தக்காளி மாதிரியே இருக்கும். தக்காளி பழுக்க போகிறப்ப இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் பெருசு இருக்குது. இன்றைக்கி ராம் பழத்தை அறுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு பழத்தை அறுத்து பார்க்கலாம். பழத்தை தோலை இப்படி வெட்டி எடுத்துருவோம். வெட்டியாச்சு. பாருங்கள், தக்காளி பழம் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் இதில் விதை இல்லை, விதையே இருக்காது. அப்படியே சாப்பிட வேண்டியது. இது தோலெல்லாம் தோலோடு சேர்த்து சாப்பிடணும். பாருங்கள், இன்னும் வெட்டுறேன். விதையே இல்லை இதில். இதில் எப்படி என்ன நடுவாங்கன்னு தெரியல. கொடி கொம்பு கம்பு நடுவாங்களா கொடியை நடுவாங்களான்னு தெரியலை. நான் இந்த இது வரைக்கும் செடியை பார்த்ததில்லை. இப்படி தான் இருக்குது. இதில் ஒரு விதையும் இல்லை. வாழைப்பழத்துலையாவது ஒரு சின்ன பொடிசாக வெ விதை இருக்கும். ஆனால் இதில் விதை இல்லை. இதுதான் இதுக்கு பேர் ராம்பழம் பேர். இதில் ஒரு விதை இருந்த மாதிரி இருக்குது. இதுதான் விதை போல். இந்த இதில் விதையே விதை மாதிரி தான் இருக்குது. புளியமுத்து போலேயே இருக்குது. இந்த பாருங்கள், விதை கிடச்சிருச்சு. புளியமுத்து போலேயே இந்த ஒரு விதை கிடச்சிருக்கு. ஆமாம், ஒரே ஒரு விதை இருக்குது புளியமுத்து போல். இந்த பாருங்கள், அது வெட்டி பார்த்தோன்னா ஒரு ஒரு விதை கிடச்சிச்சு. அதே மாதிரி இன்னொன்று கூட வெட்டி பார்ப்போம்.
இதுலேயும் ஒரு விதை இருக்குது. ஆனால் இந்த விதை வந்து ரொம்ப பொடிசாக இருக்குது. இது வந்து விளையாத விதை, அது பெருசாக நல்லா விளைஞ்ச விதையாக இருக்குது. விதை இல்லை இதில். மொத்தம் இதுதான் ராம்பழம். இங்கே விதை இருக்குது போல். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் விதை. இது பூரா புளிய முத்து மாதிரியே விதை இருக்குது. இதுதான் ராம்பழம், புளிய முத்து போல் விதை பாருங்கள். சீத்தாப்பழம் மாதிரி நீளமாகவும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, புளிய முத்து மாதிரி இருக்குது. இது விளைஞ்ச சொட்டையாக இருக்குது, விளைஞ்சாத மாதிரி இருக்குது. இது விளைஞ்ச மாதிரி இருக்குது. Thank you for வாட்சிங் வீடியோ. இங்கே ஒரு விதை இருக்குது. இது விதை தான். Thank you.